நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து குழாய் புட்டு பண்ண போகிறோம். அது பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம குழாய் புட்டு வைக்க போகிறோம். புட்டுக்கு புட்டரிசின்னு இருக்குது. புட்டரிசியை நல்லா கழுவி காய போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். 1/4 டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். தேங்காய் திருவி வச்சுருக்கோம். வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கோம். இப்போ குழா புட்டு வைக்கிறதுக்கு உண்டான இது குழாயி. இப்போ நம்ம இதை தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். 1 ஆளாக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சிடலாம். புட்டரிசின்னு கேட்குறப்ப தருவாங்க. சிகப்பு கலரில் இருக்கும். வாங்கி கழுவி காய வச்சுட்டு மிஷினில் அரைச்சி எடுத்து வச்சிட்டிங்கன்னா வச்சுக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி பிணையிறப்பயே நம்மளுக்கு பக்குவம் தெரியும். எந்த அளவுக்கு போதும்ன்றது பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். சிலர் வந்து இட்லி தட்டில் கூட வைக்கலாம். இது மாதிரியும் பண்ணிக்கலாம். இது மாதிரி பண்ணுறப்ப அது ஒரு டேஸ்டாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்ச நேரத்துல பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நம்ம பிணைஞ்சிட்டோம்ல. இப்போ நம்ம இதில் வந்து குழாயில் வைக்கிறப்ப கொஞ்சம் பிரி பிரியாக ஒரு மாதிரி கட்டியும் இதுமா இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த தட்டை வச்சுக்கலாம். இந்த சல்லடை எடுத்துக்கிட்டோம், ரவை சலிக்கிற சல்லடையில் இந்த மாதிரி இந்த மாவை இதில் கொட்டிக்கலாம். இதை கொட்டிட்டு நம்ம கை வச்சு தான் இது பண்ண முடியும். இப்படி நம்ம இது பண்ணுறப்ப கீழே இதாக விழுகும். இதை எடுத்து வைக்கிறோம்ன்றப்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த சல்லடையில் கையை வச்சு நம்ம தேய்ச்சோம்னா விழுந்துடும். இது மாதிரி நான் சொன்னது மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் இதை தவிர வேற எந்த மாடல்லையும் செய்ய மாட்டேங்க. இப்படி நம்ம சலிச்சுட்டு செய்யறப்ப நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு இட்லி கொப்பரையிலையும் வச்சுக்கலாம், இந்த குழாயிலையும் வச்சுக்கலாம். இது குக்கரில் வைக்கிற மாதிரியே இருக்கு. இது பாருங்க, இந்த பக்கம் இருக்கிறது வந்து நம்ம வெயிட்டை எடுத்துடணும். குக்கரோட வெயிட்டை எடுத்துட்டு இதுல வச்சிடணும், கரெக்டா இருக்கும். குக்கர்ல வந்து கால்வாசி தண்ணி வச்சு கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ளேயும் குழாயில நம்ம புட்டை சேர்த்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சிடலாம். இந்த இதுல ஒரு தட்டு மாதிரி இருக்கும். இதை உள்ள போட்டுட்டு நம்ம இதுல தேங்காய் எடுத்து வைக்கிறோம். தேங்காய் எடுத்து வச்சுட்டு அந்த மாவை சேர்த்துக்கிறோம். மாவை சேர்த்துட்டு இப்போ தேங்காயை வைக்கிறோம்.
வச்சுட்டு மாவு சேர்த்துக்கிறோம். ஏன்னா இப்போ வெல்லம் தட்டி வச்சது நம்ம செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வெல்லம் எடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா இப்போ வெல்லத்தை இதுலயே போட்டோம்னா அந்த வெல்லம் உருகின்றப்ப அந்த கண்ணை அடைச்சிக்கிச்சுன்னா வேகாது. அதனால இப்படி இது போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். மேலே வந்து தேங்காய் போட்டுக்கலாம். போட்டு இந்த மூடியை வச்சு மூடிட்டு குக்கர் மூடியில இப்படி வச்சுட்டு தண்ணி வந்து கொதிச்ச உடனேயே வச்சோம்னா ரெடி ஆயிரும். தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த நம்ம மூடிய வச்சுக்கலாம். இந்த ஆவி வருது, வெந்துருச்சு, எடுத்துடலாம். சிக்கெடுக்கிற கம்பி இருக்குல்ல, அந்த இதை வச்சு நம்ம இப்போ இந்த குழாயை பிடிச்சிட்டு தள்ளி விடலாம். இந்த கம்பியை குத்துனோம்னா அந்த தேங்காய் துருவல் போட்டு இதை வேக வைக்கிறப்ப தேங்காய் மிட்டாய் இது மாதிரி அந்த வெந்த உடனே வாடை இது இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து சர்க்கரையை போட்டுட்டு இதை சர்க்கரையை போட்டு பிணைஞ்சி நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுற என்ன நெய்யினாலும் நல்லெண்ணெய் டேஸ்ட்டு வராது. செக்கெண்ணெய் நல்லெண்ணெய் சாப்பிட்டுக்கலாம்.
இது ராகியில் வச்சுக்கலாம், அரிசி மாவில் எதில் வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். கம்மியான நேரம் தான் பிடிக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு சர்க்கரை போட்டு சாப்பிடாம கடலைக்கறி வச்சு சாப்பிட்டாலும் அது ஒரு டேஸ்டாக இருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. ரொம்ப நன்றி.